அரங்கரும் அடியேனும் ஓமகதிஷாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் நட்பு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. நிறை என்றால் முழு நிறைவு, அறிவு என்ற பொருளும் உண்டு. அறிவென்பது நாளும் வளரும் தன்மை கொண்டது என்பதும் உண்மை. ஆதலால் பிறை நிலவு நாளும் வளர்ந்து முழு நிலவாகுவதைப் போல அறிவுடையார்கள் கொள்ளும் நட்பானது உறவானது நாளும் வளரும். ஆனால் அறிவில்லாதவர்கள் கொள்ளும் நட்பானது நாளும் தேய்ந்து அமாவாசை போன்று ஆகிவிடும். அறிவுடையாரின் அறிவு முன் சுருங்கி பின் பெருகுவதும் பேதையாரின் அறிவு முன் பெருகி பின் சுருங்குவதற்கு காரணம் தம்முள் முன் அறியாமையும் பின் அறிதலுமே என்ற ஆறுமுக பெருமாளே. நமது அறிவு முழு நிறைவு பெற வேண்டுமெனில் எந்த ஒரு செயலையும் செய்யும் முன் நமது சிந்தனையை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், பிறரது கர்மா நம்மை தாக்காது இருப்பதற்காக. மேலும் குருவின் உணர்வுகளை நமது சிந்தனையில் அதிகமாக எடுத்துக்கொண்டு வளர்த்து கொள்ளும் பொழுது ஒவ்வொரு நேரத்திலும் நம்மை காக்கும் மிகப்பெரிய சக்தியாக நமது அறிவு மாறும். நல்ல குணமான எண்ணத்திற்கு வலுவுக்கு வலு சேர்க்கும் சக்தியாக நட்பாக குருவின் அருள் இருக்கும். அப்போதுதான் செய்யும் செயலனைத்தும் வளர்ப்பிறை போல வளர்ந்து கொண்டே இருக்கும். காந்தம் போல அருள்ஞான குருவின் நட்பை பெற வேண்டும். ஏனெனில் நம்முள் பல கோடி எண்ணங்கள் உருவாகிறது. அதை அறிந்து அதில் எதை நீக்க வேண்டுமோ அதை நீக்கி, எந்த எண்ணத்தை உணர்ந்து அதை அரவணைக்க வேண்டுமோ அதற்கான பக்குவத்தை நமக்கு அளிப்பது என்பது சாதாரண செயல் அல்ல. நட்பில் மிக உயர்ந்த நட்பாக கருத வேண்டும் மகான்களின் அருளை. இந்த சரீரம் உள்ள போதே இத்தகைய குருவை தரிசித்து அருள் அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானக்கண் திறந்தவர்களின் நட்பு என்பது இறைவனின் அன்பை அருட்கடாட்சத்தை பெற்றதற்கு சமமாகும். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நீடூடி வாழ்க வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.